சாதம் செய்வது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கட்டி வெல்லம், ஒரு 50 வெல்லத்துக்கு கம்மி, ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் சாதா மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வச்சுக்கணும்.
நல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய் வத்தல் ஒரு டீஸ்பூன் அளவு,
எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெயில் செய்யுங்க நல்லா.
மணத்தக்காளி வத்தல் ஒரு 2 டீஸ்பூன் அளவு. அவ்வளோதான். பொரிச்சு எடுத்துக்கங்க. வத்த குழம்பு குக்கரில் வத்த குழம்பு சாதம், சாம்பார் சாதம் மாதிரி வத்த குழம்பு சாதம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த நல்லெண்ணெய் உங்கள் வீட்டில் இருக்கோ பரவாயில்ல,
நீ ஊற்றிக்கோ.
நல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய். நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், சின்ன வெங்காயம் ஒரு 10, 10 15 சாப்பிட்றவங்க அதிகமாக கூட போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பல். நல்லா வதங்கணும் சார், கொஞ்சம் செவக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம் கொஞ்சம் பரவாயில்ல பாருங்கள், கொஞ்சம் செவந்த உடனே தக்காளி ஒரு சின்ன தக்காளி, நல்லா வதங்கட்டும்.
எல்லாம் வதங்கிட்ட உடனே கொஞ்சம் தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், சாம்பார் மிளகாத்தூள், சாம்பார் பொடி இருக்குல்ல அது ஒரு டீஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கார மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் அது ஒரு டீஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். எல்லாமே நான் ஒன்றா வச்சுருக்கேன் பாருங்கள். இதை ஆட் பண்ணிக்கங்க. பண்ணி அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கங்க. வதக்கிட்டு இதில் அழகரிசி வச்சுருக்கேன். நான் அளந்து போட்டு கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். நீங்களும் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு அழகரிசிக்கு 3 அழகு தண்ணி ஊற்றுங்க. இதை பாருங்கள், புளி தண்ணி ஒரு டம்ளர் கரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் வதங்கினோடனே இந்த புளி தண்ணி போட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம்ல சுண்டக்காய் வத்தல், மண் தக்காளி வத்தல், அதையும் அதிலே போட்டுருவோம். சரிங்களா? அவ்வளோதான். இந்த பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் புளி தண்ணி. உப்புலாம் இப்போ போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழம்பு இப்படி நல்லா கொதிச்சு வந்துடுச்சா. தொக்கை தக்காளி சட்னி மாதிரி கொஞ்சம் கொதிக்க விட்டேன். மிளகா வெடிப்பெல்லாம் போட்டோன்னு. அதுக்கப்புறமா ஆழாக்கரிசி, அதுக்கு மொத்தம் புளி தண்ணி இல்லாமல் 3 கப்பு தண்ணி, ஒரு 3 கப்பு தண்ணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த சுண்டக்காய் வத்தலை கொஞ்சம் போட்டுடுங்க. வத்த வச்ச சுண்டக்காய் வத்தல், அது கூட வெல்லம். ஒரு அளவுக்கு வெல்லம் போட்டு அவ்வளோதான். குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசி போடுவோம். சரிங்களா? கொதி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ஊற்றணும் இல்லைங்களா? நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து அரிசியை நல்லா கழுவி வெடிகட்டி வச்சுருக்கோம். அரிசியை போட்டு ஊற்றணும் இல்லைங்களா?
அரிசியை போட்டு தேவையான அளவு உப்பு. இது காரக்குழம்பு இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. காரமும் அடிக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் போட்டு மூடிடணும்.